Love you Monica அப்படிங்கிற சாங்க்கு வந்து குத்தாட்டம் போடுறாங்க. படத்துல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ் சௌபின் இவர் வந்து இந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்கிறாரு. இப்போ வந்து ரஜினி படத்துடைய ஐட்டம் சாங்ஸ், அதாவது 80-90கள்ல இருந்தது. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஜெயிலர் படத்துல தமன்னாவுடைய ஐட்டம் சாங் இருந்தது, காவாலா. சரி, இந்த காவாலா பாட்டோடைய அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது சரி என்னடா காவாலா என்ன நல்லா வாடா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி தமன்னாவை ஆட விட்டுருக்காங்களே அப்படின்னு நல்லா ஒரு இதுல இருந்தாங்க. நல்லா இருக்குமா தமன்னாவை ஆட விட்டுருக்குறாங்க, இந்த பாடல் நல்லா இருக்குமா அப்படின்னு எல்லாம் வந்து ஒரு கேள்வி இருந்துச்சு. அந்த சாங் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நல்லா வைரல் ஆச்சு இந்த பாடல்.